ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், hardik pandya வுக்கு வந்து பெரிய ஒரு ஆப்பை வந்து வச்சுட்டு ரிஷப் பண்ட்டுக்கு வந்து கூடுதல் பொறுப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆலோசனையை rohit sharma வந்து சொல்லியிருக்காரு. இந்த இந்தியா வந்து இந்த டி டுவெண்ட்டி உலகக்கோப்பைக்கான ஸ்குவாடை வந்து மே ஒன்றாம் தேதி வந்து அறிவிப்பாங்க அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்படுது. நியூசிலாந்து வந்து முதல் அணியாக பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி உலகக்கோப்பைக்கான ஸ்குவாடை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அடுத்து இந்தியா வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. இப்போ இதில் வந்து ஐபிஎல்ல சிறப்பான வீரர்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இன்னொரு புறம் வந்து பாண்டியா rohit sharma இவங்களுடைய பிரச்சனை, ஒழுங்காக பாண்டியா பாட்டுக்கு குஜராத்தில் இருந்திருந்தார் அப்படின்னா டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில் rohit sharma ஆட மாட்டேன்னு கூட ஒரு முடிவு எடுத்திருக்கலாம். பாண்டியா தலைமையில் இந்தியா வந்து டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கலாம். ஆனால் சம்மந்தம் இல்லாமல் மும்பைக்கு வந்து அது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறி இப்போ அதுவும் வந்து இன்னொரு புறம் வந்து அந்த கேப்டன்சி ப்ரெஷர்னால பாண்டியா வந்து சரியாக பர்ஃபார்ம் பண்ணலை. ரோஹித் வந்து ஒரு பழி வாங்குறாரு அப்படின்னு ஒரு புறம் சொன்னாலும் இன்னொரு புறம் வந்து பாண்டியா நல்லா ஆடி டீமை நல்லா கொண்டு போய் ரோஹித் தூக்குனார்னா கேள்வி கேட்கலாம். பாண்டியாவும் சரியாக பர்ஃபார்ம் பண்ணலை, டீமே நல்லபடியாக வந்து கொண்டு போகலை. பாண்டியா ஓரளவு ஆடினாலும் அது டீமுக்கு பெருசாக வந்து ஹெல்ப் பண்ணலை. இப்போ சிவம் தூபே ஆடுறாருன்னா அவர் அடிக்கிற அடியில் சிஎஸ்கே வந்து ஜெயிக்கிறாங்க. பட் வந்து மும்பையில் பாண்டியா சுமாராக ஆடினா கூட டீம் வந்து தோத்துட்ருக்கு. அந்த வகையில் வந்து அஜித் அகார்கர்கிட்ட rohit sharma என்ன சொல்லியிருக்காருன்னா, வைஸ் கேப்டன் பதவியை வந்து பாண்டியாவுக்கு வந்து கொடுக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காராம். வைஸ் கேப்டன் பதவியை சூரியகுமார் யாதவ் அப்படி இல்லைன்னா வந்து ரிஷப் பண்ட்டுக்கு வந்து கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காராம். ஏன்னா வைஸ் கேப்டன் பதவி கொடுத்தா அவருக்கு தொடர்ந்து அணியில் வந்து வாய்ப்பு கொடுக்கணும். இப்போ வந்து பாண்டியா ஸ்குவாடில் சேர்ந்தா கூட அவருக்கு மாற்றா தூபே வந்து களமிறக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரோஹித் வந்து ஆலோசனை சொல்லியிருக்காராம். தூபே உள்ளே கொண்டு வந்துட்டு மூணு ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவை தான் rohit sharma வந்து சொல்லியிருக்காரு. அப்போ வந்து ரிஷப் பண்ட், சூரியகுமார் யாதவ் இவங்களுக்கு வந்து கூடுதல் பொறுப்பு, இவங்க ரெண்டு பேரில் யாராச்சும் ஒருத்தருக்கு வைஸ் கேப்டன் பதவியை கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆலோசனையை அஜித் அகார்கர் கிட்ட rohit sharma வந்து சொல்லியிருக்காரு. அந்த வகையில் அப்போ வந்து தாங்க தன்னோட கேப்டன் பதவியை பறித்த பாண்டியாவை பாண்டியாவுக்கு இப்போ அவர்கிட்ட இருந்து கேப்டன் ப பொறுப்பை வந்து rohit sharma வந்து பறிச்சிருக்காரு. நன்றி.